மதுரையில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சார்பில் மத்திய அரசைக் கண்டித்து பல்வேறு அரசு அலுவலகங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் மாநில மைய முடிவின் அடிப்படையில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள நான்கு தொழிலாளர் சட்ட தொகுப்புகளை கண்டித்து மதுரை மாவட்டத்தில் மதுரை மருத்துவக் கல்லூரி, மாவட்ட வனத்துறை அலுவலகம், பொதுப்பணித்துறை அலுவலகம் உள்ளிட்ட பல்வேறு அரசு அலுவலகங்களில் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன. இந்த ஆர்ப்பாட்டங்களில் மாநில செயலாளர் நீதிராஜா, மாவட்ட தலைவர் தமிழ், மாவட்ட செயலாளர் சந்திரபோஸ், மாவட்ட பொருளாளர் பரமசிவன், மாவட்ட துணைத் தலைவர் மனோகரன், மாவட்ட இணைச் செயலாளர்கள் சுஜாதா, பாண்டிச்செல்வி, பெரியகருப்பன், மாவட்ட மகளிர் துணைக்குழு அமைப்பாளர் ரம்யா உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். மேலும் ஆர்ப்பாட்டங்களில் உசிலம்பட்டி வட்டக்கிளை தலைவர் விஜயலட்சுமி, தெற்கு வட்டக்கிளை தலைவர் பஞ்சவர்ணம், மேலூர் வட்டக்கிளை தலைவர் பழனியப்பன், கிழக்கு வட்டக்கிளைச் செயலாளர் சிவகுரும்பன், வடக்கு வட்டக்கிளைச் செயலாளர் மணிமாறன், மேற்கு வட்டக்கிளைச் செயலாளர் ராஜா, உசிலம்பட்டி வட்டக்கிளைச் செயலாளர் அருண்பாண்டியன், மேலூர் வட்டக்கிளைச் செயலாளர் திருமுருகன், வடக்கு வட்டக்கிளை பொருளாளர் பிரதி, கிழக்கு வட்டக்கிளை பொருளாளர் நாகராஜ், மேலூர் வட்டக்கிளை பொருளாளர் மாணிக்கம், வடக்கு வட்டக்கிளை துணைத் தலைவர் செந்தில் பாண்டியன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் செல்வபாண்டியன், கவியரசன், வட்டக்கிளை துணைத் தலைவர் ஜெயபால், வட்டக்கிளை இணைச் செயலாளர் குணாளன், பொறியியல் பிரிவு துணைத் தலைவர் துரைராஜ், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் மகுடீஸ்வரன், வட்டக்கிளை தணிக்கையாளர் சிவமணி, வட்டக்கிளை இணைச் செயலாளர் இந்திராணி, வட்டக்கிளை துணைத் தலைவர்கள் ஜெயபாலன், செல்வி, சரவணன், ராஜேஸ்வரி, சிவபாலன், இணைச் செயலாளர்கள் செந்தில்குமார், சுந்தரபாண்டி, கணேசன், தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்க மாவட்டச் செயலாளர் அன்பழகன், தமிழ்நாடு தொழிற்பயிற்சி அலுவலர் சங்க மண்டல செயலாளர் முத்துவேல், அரசு தொழிற்பயிற்சி நிலைய செந்தில்குமார், தமிழ்நாடு சுகாதார போக்குவரத்து துறை ஊழியர் சங்க மாநில நிர்வாகிகள் அமுதா, கணேசன் உள்ளிட்ட ஏராளமான துறைச்சங்க, தோழமைச்சங்க மாநில மாவட்ட வட்டக்கிளை நிர்வாகிகள் மற்றும் முன்னணி ஊழியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள மதுரை முரசு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.